சர்வசார்த்தை சர்வசரித்தை சர்வமேவ தேனாப்னோதி சர்வம் ஜெயதி பெருந்தேவி நாயகா சமேத மலைமண்டலவாசினி சதுரங்கபுரி நிவாசாய ஸ்ரீ வரதராஜாய மங்களம். மகாபுருஷோத்தமஸ்ய ஸ்ரீ வரதராஜ சுவாமின்யே நமோ. சர்வாபீஷ்டவரதஸ்ரீரஸ்து மகாலட்சுமி ஸ்ரீ கோவிந்தாய மகாபுருஷோத்தமாய சர்வாபீஷ்டவரதஸ்ரீரஸ்து மகாலட்சுமி சாரதா. சரி, சன்னதியை பற்றி சொல்லாம இல்லையா?
ஆ சொல்லுங்க.
ஆ சொல்லலாம்.
எழுதிக்கிறியா?
இல்லை, சொல்லிட்டு நான் எழுதிக்கிறேன்.
ஆ.
வரதராஜ பெருமாள், கிரிவரதன், மலைமண்டல பெருமாள்னு 3 திருநாமம். காஞ்சியில் பார்த்தீங்கன்னா வரதராஜ பெருமாளை மட்டும்தான் சேவிக்கலாம். இங்கே நாச்சியாரோட ஸ்ரீதேவி பூமி தேவியோட சேர்ந்து இங்கே பெருமாள் சேவை சாதிக்கிறார். அதே மாதிரி பெருமாளை விட எந்த சன்னதியில் பார்த்தீங்கன்னாலும் பெருமாளை விட பீடம் தான் பெருசாக இருக்கும். 2 அடி இல்லை 3 அடி பீடம் இருக்கும். பீடத்து மேலே தான் பெருமாள் நின்றுட்டு இருப்பார். ஆனால் இங்கே இருக்கிற பெருமாள் மலை மண்டல பெருமாளாக இருக்கிறதுனால மலையையே பீடமாக வச்சுட்டு இருக்கிறதுனால இவர் வந்து இவருக்கு தனியாக பீடம் கிடையாது.
ஓஹோ.
இவர் மலையையே இது பீடமாக வச்சுட்டு இருக்கிறதுனால இவருக்குன்னு தனியாக பீடம் கிடையாது. மலைமண்டல பெருமாள்ன்ற திருநாமத்தோட சேவை சாதிக்கிறார். எப்படி திருப்பதியில் வராகமூர்த்தி குளத்துண்ட போய் உட்காந்துட்டு அந்த புஷ்கரண்ட போய் உட்காந்துட்டு அவர் எப்படி அங்கே திருவேங்கடமுடையானுக்கு இடத்த கொடுத்துருக்காரோ அதே மாதிரி தான் இந்த ஸ்தலம். இங்கே வந்து இங்கே பழைய பிராச்சீனமான பெருமாளாக இருந்தவர் லக்ஷ்மி நாராயணன் தான். லக்ஷ்மி நாராயணன் வெளியில் ஏழிட்டு பூமியிலேருந்து வந்த இந்த பெருமாளுக்கு இங்கே இடத்த கொடுத்துருக்கார். சுயம்பு கஷேத்திரம், பூமியிலேருந்து வந்தவர் தான்.
சுயம்பு.
ஆமாம், பெருமாளுடைய திருவடி அப்படியே திரும்பி பார்த்தீங்கன்னா கருடனுடைய திருமுடி ரெண்டுமே ஒரு நீங்கள் எவ்வளோ உயரத்தில் இருக்கேன்னு திரும்பி கருடனை பார்த்தீங்கன்னா தான் தெரியும். கருடனுக்கு தலையில் ஒரு சர்ப்பம், 2 காதில் 2 சர்ப்பம், மாரில் 2 சர்ப்பம், தோள்பட்டையில் 2 சர்ப்பம், இடுப்பில் ஒரு சர்ப்பமாக 8 சர்ப்பத்தோட அஷ்டநாக கருடனாக இருக்கனால சர்ப்பதோஷ நிவர்த்தி ஸ்தலமாக இந்த இடம் அமைஞ்சிருக்கு. இங்கே பெருமாள் வந்து சுயம்பு மூர்த்திங்கிறதுனால நாச்சியார்கள் எப்படி வேதங்களில் சொல்லியிருக்காலோ அந்த ஸ்ரீலக்ஷ்மியை வர்ணிக்கிற போது அவ உயர்ந்தவளாகவும் பூமி பாரத்தை தாங்கக்கூடிய பூமாதேவி குள்ளமாக இருக்கிறதாக எப்படி சொல்லியிருக்காளோ அதே மாதிரி இங்கே ஸ்ரீதேவி உயரமாக இருப்பாள்.
ஆ கரெக்ட்.
பூமி பாரத்தை தாங்கக்கூடிய பூமாதேவி குள்ளமாக இருப்பாள். எல்லா ஸ்தலங்களிலையும் வந்து எல்லா ஸ்தலத்திலையும் பார்த்தீங்கன்னா ஸ்ரீதேவி தான் நம்மளை பார்க்குற மாதிரி அனுகிரகம் பண்ணுவா.
ஒரே மாதிரி இருக்கும்.
ஸ்ரீலக்ஷ்மியினுடைய கடாட்சம் வேணும்னு. ஆனால் இங்கே ஸ்ரீதேவி பூமியை பார்த்துட்டு இருப்பா, கீழே தான் பார்த்துட்டு இருப்பா. பூமி தேவி தான் நம்மளை பார்க்குற மாதிரி நமக்கு அனுகிரகம் பண்ற மாதிரி சேவை சாதிக்கிறார். அதனால கிரகத்தில் ஏற்படக்கூடிய தோஷங்கள் அத்தனையும் பூமி தேவியே பார்க்கறதுனால நிவர்த்தி ஆகுது. 3 நிலையில பெருமாளை சேவிக்கலாம். நின்றான், கிடந்தான், இருந்தான். நின்ற திருக்கோலத்துல வரதன், அமர்ந்த திருக்கோலத்துல லக்ஷ்மி நாராயணன், கிடந்த சயன திருக்கோலத்துல ரங்கநாதனாக 3 நிலையில பெருமாள் சேவை சாதிக்கிறார். அதனால வந்து 3 நிலை பெருமாளையும் இங்கே ஒருங்கே ஒரே இடத்துல நீங்க சேவிக்கலாம். அதை விட நீங்க எந்த சன்னதிக்கு போனீங்கன்னாலும் துவாரபாலருக்கு மேலே கர்ப்பகிரகத்துக்கு உள்ள நுழையச்சே எல்லா ஸ்தலத்திலையும் மகாலட்சுமி தான் இருப்பார்.
ஒன்று கஜலட்சுமியாவோ இல்லை மகாலட்சுமியினுடைய அம்சமாவோ, ஆக மொத்தம் லக்ஷ்மி அம்சம் தான் இருக்கும். ஆனால் இந்த ஸ்தலத்தில் மட்டும்தான் துவாரபாலர்களுக்கு மேலே யோக நரசிம்மன் உட்கார்ந்துட்டு இருக்கார். அதனால பிரதோஷம் நடக்கிற கோவிலில் இந்த கோவிலும் ஒன்று. பிரதோஷ காலத்தில் முதல்ல நரசிம்மருக்கு பானக அம்சம் பண்ணி முதல்ல அவருக்கு ஆர்த்தியாகி தான் இங்கே உள்ள இவருக்கே ஆர்த்தியாகும். அதனால வந்து இங்கே பிரதோஷ மூர்த்தியாக அந்த நரசிம்மரும் இங்கே எழுந்திருக்கிறது ரொம்ப விசேஷம் இங்கே. அதே மாதிரி லட்சுமி நாராயணன் பிராச்சீனமான பெருமாள், அவர் என்ன விசேஷம் சொன்னீங்கன்னா எல்லா ஸ்தலத்திலையும் அந்த லட்சுமி நாராயணனுக்கு இந்த திருவாட்சிங்கிற அந்த பிரபை வந்து ஒன்று தாருலேயோ இல்லை உலோகத்திலேயோ தான் சமர்ப்பிச்சிருப்பார். ஆனால் இந்த ஸ்தலத்தில் பார்த்தீங்கன்னா ஒரே கல்லில் பிரபையோடு சேர்ந்து லட்சுமி நாராயணன் சேவை சாதிக்கிறார். இங்கே மடியில் லட்சுமி வச்சுட்டு அங்கேயே தனித்தாயாராக மகாலட்சுமி தாயார் இருக்கா. இந்த சன்னதிக்கு ரெண்டு தனித்தாயார்களை சேவிக்கலாம். ஒன்று மகாலட்சுமி தாயார், இன்னொன்று வரதராஜருக்காக பிரகாரத்தில் தனித்தாயாராக பெருந்தேவி தாயார். ரெண்டு தாயார் இந்த ஸ்தலத்தில் இருக்கா. அதனால தனித்தாயார் ரெண்டு தாயார் இந்த ஸ்தலத்தில் இருக்கா. அடுத்தது வந்து இந்த பெருமாளுடைய சக்கரமானது கீழே இறங்கியிருக்கும்.
கொஞ்சம் இப்படி வந்துக்குமா, நீங்கள் ரெகுலராக வந்து.
சக்கரம் பார்த்தீங்கன்னா சக்கரம் கீழவும் சங்கு மேலவும் இருக்கு.
ஓ, சீதேவி பூதேவி மாதிரி.
சக்கரம் கீழே,
நான் கொஞ்சம் அந்த சக்கரத்தை கொஞ்சம் இது பூ கொஞ்சம் நகர்த்துங்கண்ணா லைட்டாக.
இது வந்து
ஆ, அப்படியே பிடிச்சிங்கண்ணா, பூவை மட்டும் பிடிச்சிங்க, அப்படியே பிடிச்சிங்க.
சக்கரம் வந்து கீழே இருக்கும், கொஞ்சம் இறங்கி இருக்கும்.
ஆ ஆ, சரிண்ணா சரிண்ணா.
ஆ,
சங்கு வந்து உயர்ந்திருக்கும். பெருமாளுடைய ஒரு பாதம் முன்னாடி இருக்கும்,
அனுகிரக மூர்த்தி.
ஒரு பாதம் முன்னாடி ஒரு பாதம் பின்னோக்கி இருக்கும். கஜேந்திர மோட்சம், யானையை காப்பாத்துறதுக்காக சக்கரத்தாழ்வார் கீழே இறங்கிட்டார். சக்கரத்தாழ்வார் கீழே இருந்து பெருமாள் நானே இப்போ என் பக்தனை காப்பாத்துறேன்னு பெருமாளையே நடந்து வந்த திருக்கோலம். அதனால வந்து இங்கே வந்து கஜேந்திரனுக்கு அனுகிரகம் கொடுத்ததுனால இதுவே ஒரு பிரார்த்தனை ஸ்தலமாக இந்த இடம் அமைஞ்சிருக்கீங்க. இந்த பெருமாளுக்கு ஏன் மலைமண்டல பெருமாள்ன்ற திருநாமம்? மலையப்ப பெருமாள்னே வச்சிருக்கலாமா, அது ஏன் மலைமண்டல பெருமாள்ன்ற திருநாமத்தை வச்சிருக்கான்னா, மண்டலங்கிறது தலைமையான இடம். மலையில இருக்கிற எல்லா பெருமாளையும் ஒருங்கே ஒரே இடத்துல நீங்க சேவிக்கிறதுனால மலைமண்டல பெருமாள்ன்ற திருநாமத்தோட சேவை சாதிக்கிறார் இங்கே. அதனால தான் இங்கே பிரார்த்தனைகள் அதிகம் இந்த பெருமாளுக்கு கிடையாது. அவாவாளுடைய வேண்டுதல் பண்ணிண்டு அங்க பிரதட்சணம் பண்ணாலாம் அவளை பாதி பேரை கேட்டீங்கன்னாக்கா அங்க பிரதட்சணம் இந்த பெருமாளுக்கு கிடையாது. அவள் திருப்பதிக்கு வேண்டின்னு இருப்பா, அங்கே பண்ண முடியாத அதை இங்கே பண்ணுறது. அதே மாதிரி மற்ற ஸ்தலங்களில் வந்து முடி காணிக்க கொடுக்குறேன் எதுவும் பண்ணுறேன்னு வேண்டிப்பா, பண்ண முடியாத அதை இங்கே பண்ணுறது. துலாபாரங்கிறது இந்த ஸ்தலத்தில் கிடையாது. ஆனால் குருவாயூரில் வேண்டின்றதுனால அதை கொண்டு வந்து இங்கே பண்ணுறது. அதே மாதிரி வடக்கத்துக்காரெல்லாம் இங்கே இருக்கா. ரதோற்சவம் பூரி ஜெகநாத ரதோற்சவம் ஆரம்பமாயிடுச்சுன்னா இங்கே வந்து அவருக்கு வஸ்திரங்கள்லாம் சமர்ப்பிச்சு அவரை ஜெகநாதராக பாவிச்சு வழிபடுறது. ஆக மொத்தத்தில் பிரார்த்தனா மூர்த்திகளாக இந்த இடத்துல அமைஞ்சிருக்கார். அதனால தான் வந்து மற்ற ஸ்தலங்கள் இல்லாத பெருமை இந்த இடத்துல அமைஞ்சிருக்குங்க. அதனால பிரார்த்தனை மூர்த்தியாக இங்கே சேவை சாதிக்கிறார். சனிக்கிழமை, புதன்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி இந்த 4 நாட்களில் மட்டும்தான் பஞ்சாயுத சேவை. இப்போ எல்லாமே மறைஞ்சுட்டு இருக்கு. இன்றைக்கும் பஞ்சாயுதங்கள் இருக்குது.
ஆமாம்.
தோ பாருங்க, வில்,
ஓஹோ.
கதை,
அதான் பில்லு பார்த்தேன் நான், அது
ஆ,
கதை,
கேட்கணும்னு நினச்சேன்.
கதை.
கதை, கத்தி,
ஆஹா.
பிச்சுவாகத்தி, நாகாபரணம். இது வந்து சர்வதோஷ ஸ்தலம். அதனால நாகாபரணம், சாலிகிராம மாலை, தசாவதார மாலை எல்லாமே சாத்தின்னு இருப்பார். இது வந்து சனிக்கிழமை, புதன்கிழமை, அமாவாசை, பௌர்ணமி, மற்ற காலங்களில் கிடையாது. அது கூட இனிமேல் வரக்கூடிய 4 சனிக்கிழமைகளில் மட்டும் அந்த ஆயுதங்கள் இருக்காது. ஏன்னா இப்போ திருவேங்கடமுடையான அலங்காரமாக இருக்கிறதுனால அந்த காலங்களில் அடுத்த சனிக்கிழமையிலேருந்து இந்த ஆயுதங்களை சேவிக்க முடியாது. மற்ற நாட்களை சேவிக்கலாம், புதன்கிழமை இல்லை, ஆனால் அந்த சனிக்கிழமையில் சேவிக்க முடியாது. அதனால் பஞ்சாயுதங்களையும் ஒருங்கே ஒரே இடத்துல பஞ்சாயுத பாணியாகவே சேவிக்கலாம். இங்கே இந்த பெருமாளை யார் யார் வழிபட்டிருக்கா அப்படின்னு பார்க்கறது ஆழ்வார்கள் முதலாழ்வாரான பூதத்தாழ்வாரே வழிபட்ட ஸ்தலம். அப்படிங்கிற போது ஆழ்வார்களுடைய காலங்கள்ன்ற போது அது எவ்வளோ வருஷங்கள் ஆயிருக்குங்கிறதையும் தீர்மானம் பண்ணிக்கலாம்.
பூதத்தாழ்வார் போன பல யுகங்களுக்கு யுகங்கள் கடந்தவர்.
யுகங்களுக்கு முன்னாடி.
பூதத்தாழ்வார் வழிபட்ட ஸ்தலம். அதே மாதிரி பக்கத்துலேயே இருக்க அந்த அம்மா பைராகிகளுக்கு மோட்சம் கொடுத்த ஸ்தலம். அந்த ஊருக்காரர் தான் அந்த பொண்ணு.
ஆஹா.
பைராகி மடம்னு இங்கே விட்டலாபுரம் பக்கத்தில் பைராகி மடம்னு ஒரு ஊருக்கு,
ஆமாம்
இங்க போயிட்டு போங்க, சூப்பரா.
அங்கே ஒரு சமாதி இருக்குது.
ஆமாம்.
அங்கே பைராகியுடைய சமாதி இருக்குது. அவருக்கு அந்த பைராகிக்கு இந்த பெருமாள் தான் அனுகிரகம் பண்ணவர், மோட்ச பிராப்தம் கொடுத்தவர். அதனால் அந்த பைராகிகள் வழிபட்ட ஸ்தலம். இங்கே எப்படி தென்னிந்தியாவில் சித்த புருஷர்கள் முக்கியமோ அதே மாதிரி வட இந்தியாவில் பைராகிகள் முக்கியமானவர்.
பைராகி.
அதனால் பைராகிகள் வழிபட்ட ஸ்தலம். அடுத்தபடியாக ராகவேந்திரர் இங்கேயே சில காலம் தங்கியிருந்து புஷ்பகங்கரியம் பண்ண கஷேத்திரம். அதனால் இதுவே ஒரு சித்த பூமி தான். எல்லா மகான்களுமே இந்த இடத்துல வழிபட்ட ஸ்தலம். ராஜாக்கள்ல அந்த பெரிய கதவு வழியாக, மண்டபத்து கதவு வழியாக திறந்து உள்ளே வந்த இல்லையா, அந்த வெளியில் இருக்கிற அந்த கதவுக்கு மட்டுமே 405 வயசாகுது. கிபி 1603 அங்கே வெளியில் இருக்கிற அந்த பெரிய கதவுக்கு. இங்கே தனி சுரங்க இது வந்து என்னன்னா சொர்க்கவாசல் கிடையாது. தினமுமே அந்த சொர்க்கவாசல் வழியாக தான் இந்த பெருமாளை வந்து சேவிக்கலாம். ஏன்னா அது ராஜாக்கள் காலத்து கதவுன்றதுனால அந்த கதவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுங்கிறதுக்காக அந்த கதவையே சொர்க்கவாசலாக பாவிச்சு இன்னை வரைக்கும் நடந்துட்டு இருக்கோம். அதனால் அந்த கதவு முக்கியமானது. அந்த இதில் பார்த்தீங்கன்னா அப்போ வந்து விஜயநகர ராஜாக்களுடைய கைங்கரியங்கள் இருந்தது. அவளுடைய காலத்தில் அந்த கதவு சரி பண்ணான். அதுக்கப்புறம் இங்கேயே பல்லவர்கள்லாம் ஆண்டதுனால பல்லவர்கள்லாம் சேவிச்சதில் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஆனால் ஆச்சரியமானது என்னென்னா ராஜராஜ சோழனுடைய தாத்தா விஜயேந்திர சோழன் சில காலம் இங்கே தங்கியிருந்திருக்கார். தங்கி இந்த பெருமாளை வழிபட்டிருக்கார். அப்படிங்கிற போது ராஜராஜன் கட்டினதே பிற்கால கோவிலாயிடுது. ஏன்னா தாத்தா இங்கே இருந்திருக்கார்.
அதே மாதிரி சில இவாளெல்லாம் கூட ஆராய்ச்சியாளர்கள் கூட வேண்டர்லாம் வந்திருந்தா. அவ இதை பண்ணும்போது ராஜராஜன் கட்டின கோவிலுக்கு முன்னோடியாக இந்த கோவில்கள்லாம் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத தான் சொல்லியிருக்கேன். அதுக்கு காரணமான இந்த வாசல்லாம் பார்த்தெல்லாம் ஒரு சின்ன ஒரு வளைவோ ஒரு இதுவாக தான் தெரியும் அதெல்லாம். அதுக்கு தான் இந்த நிழல்கள் விழாமல் இருக்கிறது முன்கூடியே இந்த மாதிரி கட்டடங்கள்லாம் இது பண்ணிட்டு தான் கடைசியாக அந்த கட்டடத்தை கட்டியிருக்கா அப்படிங்கிறது அவளுடைய வாதங்கள். அதை வந்து ஒரே நபர் தஞ்சாவூர்லேயும் ஆராய்ச்சி பண்ணி அங்கேயும் பண்ணி இங்கேயும் பண்ணி எல்லா இடத்துலையுமே அதை பண்ணிட்டு வந்திருக்காரு அவர். அது ஒரு சர்டன் டிகிரி அவளுடைய அந்த ஃபார்முலாலேருந்து இது கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால இதனுடைய ஷேடோ தெரியல அப்படிங்கிறத அவள் ஒத்துன்னு இருக்காரு. அதனால் வந்து ராஜராஜ சோழனுடைய அவருடைய தாத்தா இங்கே வழிபட்டதுனால இந்த கோவிலுடைய காலங்கள் எவ்வளோ வருஷங்கள் இருக்குங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த ஊருடைய ஹிஸ்டரி. இந்த ஊர் வந்து அந்த காலத்தில் பெரிய பன்னாட்டு துறைமுகப்பட்டினமாக இருந்த ஊர் இது. இந்த ஊரே வந்து 2000 வருஷத்துக்கு பழமையானது. அந்த காலகட்டத்திலேயே இந்த கோவில் இருந்தது அப்படிங்கிறதுக்கான ஆதாரங்கள் அதில் எழுதியிருக்கு. அதனால் வந்து இந்த கோவிலே 2000 வருஷத்துக்கு முற்பட்டதானது தான். இதுக்கு அப்புறம் தான் இந்த பகுதியில் இருக்கிற மற்ற கோவில்கள் எல்லாமே. ஏன்னாக்க இதுக்கு பிற்காலத்தில் வந்தது தான், விஜயநகர காலத்தில் வந்தது தான் விட்டலாபுரம் மற்ற இதர கோவில்கள் எல்லாமே தவிர இது விட்டலாபுரத்துக்கும் முந்தனது. சோழருடைய காலத்திலேயே இந்த கோவில்கள் அமைஞ்சிருந்ததுனால இந்த கோவிலுடைய காலங்கள் 2000 வருஷத்துக்கு பழமையானதாக இருந்தது. ஒரு காலத்தில் மலையாக இருந்தது. சமுத்திரம் ரொம்ப பள்ளத்தில் இருந்ததுனால உங்களுக்கு இந்த மலையினுடைய பகுதியில் தெரிஞ்சது. இன்றைக்கி சமுத்திரம் இப்போ மேடாகி மேலே நிற்கிறது, பூமி தாழ்ந்து உள்ளே அமைங்கிருக்கிறதுனால நமக்கு இந்த மலையினுடைய பகுதிகள் தெரியல. அதனால் மலை மண்டல பெருமாள்ன்ற திருநாமத்தோடும் கிரிவரதனாகவும் வரதராஜனாகவும் இங்கே சேவை சாதிச்சுருக்கார். அதை விட முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, ஆற்றுல ஒரு ஆஞ்சநேயரை வந்து ஆற்றுல வச்சு பூஜிக்கலாமான்னு சொன்னபோது பெரியவர் ஒரு அனுமாரை ஒரு கல்கியினுடைய மூலமாக ஆர்டிஸ்ட் வினு வரைய சொல்லி ஒரு ஆஞ்சநேயர் போட்டோ ஒன்று வரைஞ்சார்.
ஆமாம், வாழெல்லாம் வச்சு.
அந்த இதை தெரிஞ்சிருக்கலாம். அதை வரைஞ்ச ஆர்டிஸ்ட்டுக்கு ஒரு ஆசை. அவர் பெரியவர் சொன்னார்னு வரைஞ்சிட்டார். வரைஞ்ச உடனே அந்த அனுமார் எங்கே இருக்காருன்னு தேடி அது இந்த சன்னதியில் தான் இருக்காங்கிறத தெரிஞ்சு அதை 72 கல்கி தீபாவளி மலரில் கண்டேன் அனுமானேன்னு வெளியிட்டார். அந்த அனுமான் இந்த ஸ்தலத்தில் தான் இருக்கார். அதுவும் விஜயநகரத்து காலத்து ஸ்தானி தான். அப்புறமா அந்த அனுமாரை காமிக்கிறேன், அதை பார்த்தோன்னே தெரிஞ்சுக்கலாம். அந்த அனுமாரும் அவர் வரைஞ்ச அனுமாரும் ஒன்றா இருக்குங்கிறதையும் அந்த பெரியவருடைய மனசுலேயே இந்த சன்னதியினுடைய ஆத்மார்த்தையும் எப்படி அமைஞ்சிருக்குங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கலாம். அது வந்து என்ன, இப்போ சங்கர மடத்துலேருந்து வந்ததுனால அந்த சங்கர இதனுடைய முக்கியத்துவத்தையும் சொல்லிவிடுறேன். அந்த ஆஞ்சநேயர் முக்கியமானவர் இங்கே. அந்த ஆஞ்சநேயரும் இந்த ஸ்தலத்தில் தான் இருக்கார். கருடனும் அஷ்டநாக கருடனாக இருக்கிறதுனால சர்வதோஷ நிவர்த்தி ஸ்தலமாக இந்த இடம் அமைஞ்சிருக்கிறதுனால கருடனும் முக்கியத்துவமாக இருக்கார். எந்த ஸ்தலங்களையும் இல்லாத ஒரு ஆத்மீயத்துவமாக துவாரபாலருக்கு மேலே யோக நரசிம்மன் இருக்கார் இந்த ஸ்தலத்தில்.
சார் பிரதோஷம்.
ஆமாம், பிரதோஷம் ஒரு இதுவாக அவர் இங்கே அமைஞ்சிருக்கார் இங்கே. அதனால் எல்லாருமே வந்து ஒரே இடத்துல 3 நிலை பார்க்கலாம். இவா மட்டும் இருந்தால் போராதுன்றதுக்காக பால சயனத்தில் ரங்கநாதனும் பாலரங்கநாதனாக சிறுபுலியூரில் இருக்க மாதிரி சின்ன ரங்கநாதனாக இங்கே சேவை சாதிக்கிறார் பாலரங்கநாதன். ஆண்டாள் தாயார், ஆண்டாள், ஆழ்வாராதிகள் எல்லா சன்னதியும் இங்கே உண்டு. 2 இடத்துல மட்டும்தான் இப்போ இதில் வந்து பூதத்தாழ்வார் சின்முத்திரைங்கிற அந்த ஞானமுத்திரையோட 7 இருக்க. அது ஒன்று மகாபலிபுரம், இன்னொரு ஸ்தலம் இந்த ஸ்தலம். இங்கேயும் நீங்கள் பார்க்கலாம். மற்ற ஆழ்வாரெல்லாம் கையை கொப்பின்னு இருப்பார். உபதேசம் பண்ணக்கூடிய நம்மாழ்வார் ஒருத்தர் மட்டும்தான் அங்கீகாரத்தை எடுப்பார். மற்ற ஆழ்வார்கள் எல்லாம் கையை கொப்பின்னு இருப்பார். ஆனால் பூதத்தாழ்வார் ஒரு ஆள் மட்டும்தான் அந்த சிம்மத்திரையோடு இங்கே சேவை சாதிப்பார். அவரையும் நீங்கள் இங்கே சேவிக்கலாம். அதனால் பூதத்தாழ்வார் வழிபட்ட ஸ்தலமாக இந்த இடம் அமைஞ்சிருக்கு. அதனால் இது இந்த கோவிலுடைய காலங்கள் 2000 வருஷத்துக்கு முற்பட்டதான பழமையான கோவில். ஸ்ரீ பெருந்தேவி நாயகா சமேத மலைமண்டல வாசனே சதுரங்கபுரி நிவாசாய ஸ்ரீ வரதராஜாய மங்களம். அதே மாதிரி பக்கத்தில் பாண்டுரங்கனை சேவிச்சல் இல்லையா, அந்த கோவில் வந்து சேவிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் சேவிக்க வேண்டிய ஸ்தலம் இவர் தான்.
ஆமாம். ஓஹோ,
இவர் தான் அண்ணா,
வீட்டில் அவர் போயிட்டு வராங்களா?
போயிட்டு வந்துட்டோம்.
இவர் தான் அண்ணா, அவர் தம்பி.
பைரவி மடம் போயிருக்கணுமே.
அதாவது அந்த காலகட்டத்தில் ஒரு சுரங்கப்பாதைகள் இருந்தது இங்கே.
ம்,
அந்த பைராகிகள் வர்றபோது இந்த சுரங்கத்தின் வழியாக வந்து முதல்ல இந்த பெருமாளுக்கு திருவாராதனாகி பூஜைகள்லாம் முடிச்சுண்டு அப்படியே நேராக போய் பாண்டுரங்கனுக்கு பூஜைகள் பண்ணிண்டு, இங்கே யார் பண்ணியிருந்தாலும் அவள் தான் அங்கேயும் பண்ணிட்டு இருப்பாள். இங்கேருந்து அழிச்சுட்டு போய் அந்த சன்னதியும் பூஜை பண்ணி விட்டுட்டு அங்கிருந்தபடியாக பைராகிகள் அங்கே பக்கத்தில் இருந்த அந்த பைராகி மடத்துக்கு போயிட்டு இருக்கா. அதனால் வந்து இவரை வந்து முதல் பூஜைகள் வந்து இவருக்கு தான் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் தான் பாண்டுரங்கனுக்கு. அதனால் அண்ணாவை இது பண்ணணும். அந்த பிரதோஷ காலத்தில் இதில் பௌர்ணமி காலங்கள்லேயோ மற்ற காலங்கள்லேயோ வழிபடுறது கூட முதல்ல இவரை சேவிச்சையும் பாண்டுரங்கனை சேவிச்சுட்டு அப்புறம் பைராகியை போய் சேவிக்கணும்.
இன்னமும் பைரவி போயிட்டு இருக்காங்க.
அந்த பைராகியை 3 வழியில லிங்க்ல தான்
கண்ணு கூட கண்டிருக்கோம்.
இன்னும் பார்க்குறீங்க.
சேவிக்கணும். ஆமாம், அந்த பைராகியும் போய் சேவிக்கணும்.
இப்போ உணர்வு பூர்வமா தெரியும்.
இதுதான் 3 பேரையும் சேவிக்க வேண்டியது. ஏன்னா அந்த சித்த மகானையும் போய் சேவிக்கணும்.
இப்போ நீங்க கண்டிப்பா அங்க போகணும்.
அங்கே இங்கே வந்து ராகவேந்தர் இருந்தாருன்றதுக்காக தான் இங்கே ஒரு நூதன ராகவேந்தருடைய சன்னதி இங்கே பக்கத்துலேயே இருக்குது.
ஆமாம், பார்த்தேன்.
ஏன்னா அவர் அந்த சன்னதிக்கு வந்திருக்காங்கிறதுக்காக தான் அங்கே அந்த சன்னதியும் இருக்குது, ராகவேந்தருடைய சன்னதி.
அது மட்டும் நூதனம்.
அது நூதனம் தான். ஏன்னா அவள் எங்கெங்கேயோ இடம் பார்த்து எங்கேயுமே அமையாத கடைசியில் இந்த ஸ்தலத்தில் இந்த இடத்துல தான் அவளுக்கு இடமே வாங்கி கிடச்சிது. கிடச்சி அந்த இடத்த வாங்கி அமைச்சாது. அது ஒரு வீடாக இருந்தது தான். அந்த வீட்டுக்கார வந்து எப்படியோ அவள் காலி பண்ணி அந்த இடத்த கொடுத்தா.
ஓ,
கொடுத்த பிறகு தான் அவள் கோவில் கட்ட முடிஞ்சது. அதனால் அந்த பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ண மகான் இல்லையா, அவருக்கு எங்கே இருக்கணும்னு நினைக்கிறாரோ அங்கே தானே அவருக்கு ஆலயம் கட்ட முடியும். இவா இஷ்டத்துக்கு கட்ட முடியாதானோ. இவா எங்கெங்கேயோ ட்ரை பண்ணா, ECRல கட்டணும், இதில் கட்டணும், அங்கே பண்ணணும், இங்கே பண்ணணும்னு. ஆனால் அங்கே எல்லாம் ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒரு பிரச்சனைகள் உருவாகி கடைசியில் இங்கே தான் அமைஞ்சது அந்த கட்டிடம். ஏன்னா அவருடைய இடம் வேணும், அந்த இடத்துல தான் வந்து உட்காரணுங்கிறதுக்காக அவர் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கார். அதனால் அவரும் வழிபட்ட ஸ்தலம்ன்றதுனால தான் இது இப்போ பிராச்சீனமான ஸ்தலமாக இருக்குது. இன்னும் இந்த கோவிலோட டீட்டெயில்ஸ்லாம் பார்க்கணும்னு சொன்னீங்கன்னா எக்மோர் மியூசியத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஆஞ்சநேயருடைய விவரங்கள் அதில் இருக்கும். இதில் வந்து தமிழ்நாடு செப்பு திருமேனிகள்னு ஒரு ரெக்கார்டு அதில் வந்து கிபி 1300 to 1600 சேர்ந்தது தான் அந்த ஆஞ்சநேயர். அந்த ஆஞ்சநேயருடைய மகாத்மியங்கள் இருக்கும். இன்னும் நிறையா டைம் நிறையா ஆராய்ச்சிகளுக்கு உட்பட்ட கோவில் அந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த கோவிலுடைய மணி இன்றைக்கி சைனா மியூசியத்தில் இருக்குது.
அதனால் சைனீஸ் எல்லாம் நிறையா வந்து இந்த இதெல்லாம் வந்து இது பண்ணியிருக்காங்கிறதுக்கான இதெல்லாம் ஆதாரங்கள்லாம் அதில் இருக்குது. அதனால் அது ஒரு பெரிய தொடர்கதையாகவே ஆகிட்டு இருக்கும் அது. அதனால் வந்து பிராச்சீனமான கோவில்ன்றது தெரிஞ்சுக்கலாம். 2000 வருஷத்துக்கு முற்பட்டதான கோவில். தேவி நாயகா சமேத மலைமண்டலவாசனே சதுரங்கபுரி நிவாசாய ஸ்ரீ வரதராஜாய மங்களம்.